புதுக்கவிதை ந.பிச்சமூர்த்தி. இயற்பெயர் ந. வேங்கட மகாலிங்கம். ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கும்பகோணம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை. தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வரை வழக்கறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை கோவில் நிர்வாக அலுவலர். எழுத்துப்பணி கதைகள், மரபுக் கவிதைகள், புதுக்கவிதைகள், ஓரங்க நாடகங்கள். ந.பிச்சமூர்த்தியின் நூல்கள்: பதினெட்டாம் பெருக்கு, மோகினி, ஐம்பரும் வேஷ்டியும், குடும்ப ரகசியம், பிச்சமூர்த்தியின் கதைகள், மாங்காய் தலை, இரட்டை விளக்கு, காக்கைகளும் கிளிகளும், கஞ்சா மடம். ந.பிச்சமூர்த்தியின் கவிதைத் தொகுப்புகள் காட்டு வாத்து, வழித்துணை, குயிலின் சுருதி. ந.பிச்சமூர்த்தியின் கட்டுரைத் தொகுதி மனநிழல். இவருடைய நாடகம் காளி. ந.பிச்சமூர்த்தியின் கவிதை நூல்கள் இருபதாம் நூற்றாண்டின் தற்கால இலக்கியத் துறைக்கு புதிய சிறப்புகளை சேர்த்திருக்கின்றன. பாரதிக்குப் பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை இவரது படைப்புகள் ஆகும். ந.பிச்சமூர்த்தி புதுக்கவிதை இலக்கியத்தின் முன்னோடி ஆவார். ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் பணியாற்றினார். இவரது முதல் சிறுகதை விஞ்ஞானத்திற்கு பலி. இது கலைமகள் இதழில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் காதல் என்ற ந.பிச்சமூர்த்தியின் முதல் கவிதை வெளியாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் முள்ளும் ரோசாவும் என்ற சிறுகதை கலைமகள் நடத்திய சிறுகதைப் போட்டியில் பரிசு பெற்று இதன் மூலம் இலக்கிய உலகிற்கு அறிமுகமானார் ந.பிச்சமூர்த்தி. பாரதி காட்சி என்ற பாடல் மூலம் வசனக் கவிதை தொடங்கினார். அதனை புதுக்கவிதையாக்கி புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ந.பிச்சமூர்த்தி ஆவார். இவர் வால்ட் விட்மன், பாரதி ஆகியோரை முன்னோடியாகக் கொண்டவர். மணிக்கொடி, கலாமோகினி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்களில் கவிதை எழுதினார் ந.பிச்சமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கிளிக்கூண்டு தினமணிக் கதிரில் வெளியானது. இது ந.பிச்சமூர்த்தியை அடையாளம் காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் முப்பத்தி ஐந்து கவிதைகள் அடங்கிய காட்டுவாத்து என்ற கவிதைத் தொகுப்பு வெளியானது. அகலிகை கதைக்கு உயிர் கொடுத்து இவர் எழுதிய காவியம் உயிர்மகள் என்பதாகும். முள்ளும் ரோசாவும் என்ற சிறுகதை பரிசு பெற்ற கதையாகும். இவருடைய புனைப்பெயர்கள் பிச்சு மற்றும் ந. பி.
ந.பிச்சமூர்த்தியின் மேற்கோள்கள்: வாழ்க்கைப்போர் முண்டி மோதும் துணிவே இன்பம். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. ஜீவா விழியை உயர்த்து. சூழ்வின் இருள் என்ன செய்யும்? கழுகு பெற்ற வெற்றி நமக்குக் கிட்டும். நீயின்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ ஒளியுண்டோ நிலவுமுண்டோ நீருண்டோ என்னிடம் வாழ்த்துப் பொருளுமுண்டோ கதிரவா கனிந்து வருவாய். சி.சு. செல்லப்பா இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டில் சின்னமனூரில் பிறந்தவர். வத்தலக்குண்டில் வளர்ந்தவர். பி. ஏ. படித்தபோது மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு விடுதலைப் போராட்டத்தில் கலந்து கொண்டவர். சுதந்திர சங்கு என்னும் இதழில் முதன் முதலாக எழுதத் தொடங்கினார். மணிக்கொடி என்ற இதழ் இவரின் படைப்புகளை வெளியிட்டு ஊக்கப்படுத்தியது. சரசாவின் பொம்மை என்ற சிறுகதை இவரை சிறந்த எழுத்தாளராக அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை தினமணிக் கதிரில் பணியாற்றினார் சி.சு. செல்லப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத்து என்ற இதழைத் தொடங்கினார். மணிக்கொடி, கலாமோகினி இதழ்கள் நின்று போனதால் மறுமலர்ச்சி எழுத்தாளர்களின் படைப்புகளுக்கு உறுதுணையாக நின்றது எழுத்து என்ற இதழ். தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி எழுத்து இதழ் ஆகும். இவருடைய சுதந்திர தாகம் என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. சி.சு. செல்லப்பாவின் நூல்கள்: புதுக்கவிதை, மாற்று இதயம். சிறுகதைகள் சரசாவின் பொம்மை, மணல் வீடு அறுபது, சத்தியாகிரகி, வெள்ளை என்ற ஐந்து தொகுதிகள். நாவல்கள் வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம். விமர்சனம் தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது. குறுங்காவியம் இன்று நீ இருந்தால். இது மகாத்மா காந்தி பற்றியதாகும். பதிப்பித்த நூல்கள் புதுக்குரல்கள், பிச்சமூர்த்தி கவிதைகள். தருமு சிவராமு இருபது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் பிறந்தவர். சிறு வயதிலேயே சென்னை வந்தவர். இவருடைய புனைப்பெயர்கள் பிரமிள், பானுசந்திரன், அரூப் சிவராம். தருமு சிவராமுடைய நூல்கள்: கவிதை நூல்கள் கண்ணாடி உள்ளிருந்து, கைப்பிடியளவு கடல், மேல்நோக்கிய பயணம் பிரமிள் கவிதைகள். சிறுகதைத் தொகுப்பு வலங்காபுரி ராஜா பிரமிள் படைப்புகள். இவருடைய குறு நாவல் ஆயி பிரசன்னம். இவருடைய நாடகம் நட்சத்திரவாசி. இவருடைய உரைநடை நூல்கள் மார்க்சும் மார்க்சிசமும்.
இவருடைய மேற்கோள்கள்: இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. கரித்துண்டு ஒன்றுக்கு சிவப்புக் கலர் தோய்த்து நெருப்பின் பெயரை இட்டுவிட்டால் என்ன அது சுட்டுப் பொசுக்கிடுமோ இல்லை வெறுமே சிவப்பாய்க் கிறுக்குமோ? பசவையா இவருடைய இயற்பெயர் சுந்தர ராமசுவாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாகர்கோவில் அருகே உள்ள மகாதேவர் கோவில் என்ற கிராமத்தில் பிறந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தில் இயற்கை எய்தினார். இவர் எழுதிய நூல்கள்: கவிதை நடுநிசி நாய்கள், கதை ஒரு புளியமரத்தின் கதை, அக்கரைச் சீமையில், பிரசாதம். நூல்கள்: ஜே. ஜே. சில குறிப்புகள், காற்றில் கரைந்த பேரோசை, இறந்த காலம் பெற்ற உயிர், வானமே இளவெயிலே மரச்செறிவே, வாழ்க சந்தேகங்கள், மூன்று நாடகங்கள். மொழிபெயர்ப்பு: தகழி சிவசங்கரன் பிள்ளையின் செம்மீன் தோட்டியின் மகன் என்ற இரு நூல்களை மொழிபெயர்த்தார். எழுத்து: அக். சதங்கை, ஞானரதம், கசடதபற, தீபம், இலக்கிய வட்டம் ஆகிய இதழ்களில் கவிதைகள் எழுதினார். இவருடைய தமிழ் நூல்களை மலையாளம், ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்தனர். நினைவோடைகள் என்ற தலைப்பில் கா. நா. சுப்பிரமணியம், சி.சு. செல்லப்பா, கிருஷ்ணன் நம்பி, ஜீவா, பிரமிள், தி. ஜானகிராமன், நாகராஜன் ஆகியோர் பற்றி எழுதியுள்ளார். சுந்தர ராமசுவாமி பெயரில் தமிழ்க் கணினிக்கான விருது, இளம் படைப்பாளர் விருது வழங்கப்படுகிறது.